ஆசைப்படுறது நம்ம வேலை, பேசுறதும் நம்ம வேலை, வாய்க்க செய்வதும் அதை நம்ம கையில கொண்டு வந்து ஒப்படைப்பதும் கர்த்தருடைய வேலை. இயேசு கிறிஸ்துவ பார்க்கணும்னு சிமியோன் என்ன பண்ணாரு? அந்த தாத்தா ஆசைப்பட்டாரு. மேசியாவை முத்தமிட்டதுக்கு அப்புறம் தான் என் கண்ணு மூடணும்னு சொல்லி அவர் என்ன பண்ணாரு? ஆசைப்பட்டுட்டே இருந்தார் பாருங்க. அன்னைக்குன்னு எட்டாவது நாள்ல குழந்தைய பிரதிஷ்டை பண்றதுக்கு என்ன பண்ணாங்க? குழந்தையா இருக்கிற இயேசுவை கொண்டு வந்தாங்க. அந்த நேரத்துல பரிசுத்தாவியானவர் என்ன பண்ணாரு? ஆசைப்பட்டுட்டே இருந்தாரு. ஏவி அந்த மனுஷன் என்ன பண்ணாரு? ஆலயத்துக்கு கொண்டு போனாரு. எதுக்காக ரொம்ப நாள் ஆசைப்பட்டு ஏங்குனாரோ அத அவருடைய கையில வந்து விழும்படி கர்த்தர் கிருபை செய்தார். அவர் தன் கையில ஏந்தி சொல்றாரு, இப்ப நான் சமாதானத்தோடு கண்ணை மூடுவேன், ஏன்னா உலகத்தை ரட்சிக்க வந்த ரட்சகரை என் கையில நான் ஏந்தி இருக்கிறேன். முழு உலகத்துக்கும் தேவன் ஆயத்தம் பண்ணின ரட்சணியத்தை முதன் முதல்ல கர்த்தர் என் கையில கொடுத்தாருன்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவ முத்தமிட்டுட்டு அவர் சந்தோஷமா கண்ணை மூடுனார். அந்த சிமியோன் மாதிரி நம்மளுக்கு ஒரு ஆசையும் வாஞ்சையும் இருக்கணும்.